வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, Tricolour halwa. No maida, no preservative, no artificial colours, எதுவுமே கலக்காமல் இயற்கையான முறையில் சிறப்பு தானியங்களை செஞ்சது சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுவையோ அருமை. வரகை நல்லா கழுவி உலர்த்தி மிஷினில் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போது அதை வாணலியில் ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சு கொஞ்சமாக கருகாமல் லேசாக முதல்ல வறுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா இப்போது வறுத்து எடுத்து சலிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது இதில் இருந்து தான் நம்ம இப்போது அந்த Tricolour Halwa செய்ய போகிறோம். முதல்ல நான் வந்து இந்த இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அப்புக்கு நான் இங்கே கல்கண்டு தான் சேர்க்க போகிறேன். முதல்ல கல்கண்டை சும்மா லேசாக அந்த உரலில் லேசாக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் கலர் ஆட், நம்ம நேச்சுரல் கலர் தான் ஆட் பண்ண போகிறோம். அதுக்காக நான் அதை மிக்சியில் இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போது இது வந்து கோதுமை புல். ஆக்சுவலாக அல்வாவுக்கு க்ரீன் கலருக்காக நான் இதை தான் கலரிங்க்கு ஆட் பண்ண போகிறேன். இப்போது இதில் கொஞ்சம் வேண்டிய அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இப்போ முதல்ல சும்மா தண்ணி விடாமல் வெறுமா கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இப்போது அரைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு. இது போதும். இப்போ இதை அப்படியே வடிகட்டி அந்த சாறை க்ரீன் கலருக்காக அதை நான் அப்படியே வடிகட்டி இப்போ எடுத்திருக்கேன். பாருங்கள், அதை எடுத்து இப்போ தனியாக வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போது அடுத்து வறுத்தேன் இல்லையா, அதே வாணலி இரும்பு வாணலியை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்க கல்கண்டை இப்போ இந்த கப்பால் ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். ரெண்டு கப்புக்கு அதே இதில் ஒரு கப்பு மாவு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து அதில் அந்த வடிகட்டி வச்சுருக்கிற அந்த கோதுமை புல் சாறு அதில் விடுறேன். விட்டுட்டு இப்போது நல்லா மாவை ஒரு கப் மாவு தான் போட்டு நல்லா இப்போது கிளறேன். நடு கொஞ்சம் இதுக்கு நெய் வந்து கொஞ்சம் நிறையா தேவைப்படுது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நெய் நல்லா விட்டு நல்லா கட்டி பிடிக்காமல் நல்லா அதை கிளறேன். அப்போ தான் மாவு வேகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் நெய் விட்டு கிளறி கிளறி போது பாருங்கள், நல்லா கலர் பிடிச்சிருக்கு. இப்போது நல்லா க்ரீன் வந்துருச்சு, மாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் அதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து முதல்ல ஒரு தட்டில் எடுத்து கொட்ட போகிறேன். அந்த தட்டில் இந்த இது க்ரீன் கலர் இதை கொட்டுறதுக்கு முன்னால் அந்த தட்டில் நல்லா நெய் தடவி வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த அல்வா நமக்கு எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அதில் எடுத்து தட்டில் கொட்டி நல்லா பரப்பி விட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியும் க்ரீன் கலர். இப்போ அடுத்து க்ரீனுக்கு அடுத்து ஒயிட் கலர். அது இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ வந்து நம்ம இது என்ன அளவு அப்படின்னு சொன்னால், எதில் எடுக்கிறோமோ அதில் வந்து ஒரு ஒரு அளவு மாவுன்னா ரெண்டு அளவு அந்த கல்கண்டு, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் ஒயிட் கலருக்காக ஒரே ஒரு ஸ்பூன் தான் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கல்கண்டு மாவு போட்டு இப்போது அதே மாதிரி நெய் கொஞ்சம் விட்டு நல்லா இப்போது கிளறிட்டேன். இப்போது அந்த அல்வாவுக்கு ஒயிட் கலர் எனக்கு வேணும். அந்த ஒயிட் கலருக்காக இதை நல்லா நான் மாவு இந்த இது வந்து பனிவரகு மாவு தான், ஆனால் வந்து அவ்வளோ ஒயிட் தெரியல. இருந்தாலும் கலர் மேலே அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒயிட்டனிங்காக நான் அந்த தாமரை விதையை பொடிச்சு அதில் போடுறேன். பாருங்கள், அது அப்போது உங்களுக்கு தெரியும் நல்ல ஒயிட் கலர் வரும். இப்போது இந்த க்ரீன் கலரில் நடுவில் சென்டரில் இப்போது நான் இந்த ஒயிட்காக இதை சென்டர் பண்ணி வைக்கிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நல்லா ரவுண்டாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்பூனில் அப்படியே நல்லா நிரவி நல்லா ரவுண்டாக வச்சிடுறேன். இப்போது ஒயிட் கலருக்காக நான் என்ன செய்கிறேன்னா, கொஞ்சமாக தாமரை விதையை எடுத்து அதை மிக்சி ஜாரில் இப்போது ட்ரையரில் தான் போடுறேன். போட்டுட்டு சும்மா லேசாக முதல்ல ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த பொடிச்சு வச்சுருக்க கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, அது ஏன்னா அப்போ தான் நல்லா அரையும், அதுக்காக சும்மா கொஞ்சமாக போட்டுட்டு இப்போது மிக்சி ஜாரில் அதை நல்லா அரைக்கிறேன். அப்போ பாருங்கள், நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிருச்சு. இது போதும். இப்போ அல்வாவுக்கு ஆரஞ்சு கலருக்காக நான் இப்போ என்ன செய்கிறேன்னா, கேரட்டை நல்லா கழுவி க்ளீனாக அதை துருவி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அந்த அதை வந்து இப்போ வடிகட்டி எடுக்கிறேன். எடுத்தால் பாருங்கள், நல்லா ஆரஞ்சு கலர் கிடச்சிருக்கு. இப்போ இதை வாணலியில் போட்டு நான் இப்போ அந்த ஆரஞ்சு கலருக்காக கொஞ்சமாக இப்போது ஒரு ஸ்பூன் மாவு போடுறேன். அந்த ஒரு ஸ்பூன் மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் பொ பொடிச்சு வச்சுருக்கிற கல்கண்டை போடுறேன். இப்போ ப நல்லா போட்டு கட்டி இல்லாமல் கிளறிட்டு ஸ்டவ்வை வந்து ஆனால் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அதை மாவு வந்து இறுகி வரும். அந்த நேரத்துக்கு கொஞ்சமாக நெய் கொஞ்சம் தேவைப்படும். நெய் கொஞ்சம் விட்டு அப்படியே பாருங்கள், கொஞ்சம் ஏலக்காவை பொடிச்சு போடுற வாசனைக்காக. இப்போது கொஞ்சம் அப்படியே கைவிடாமல் அப்படியே கிளறி அப்படியே மாவு வெந்ததும் பாருங்கள் கெட்டி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா அதை அடி பிடிக்காமல் கிளறிட்டு ஒரு இறுக இருக்கலாம் இன்னும் கொஞ்சம் இறுகிடுச்சுன்னா போதும். அந்த ஸ்டவ் ஆனால் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போது போதும் இந்த பதம். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த அல்வா செஞ்சுருக்கேன் இல்லையா, இப்போது க்ரீன் கொடுத்தாச்சு, க்ரீனுக்கு மேலே ஒயிட் கொடுத்துருக்கேன். அந்த ஒயிட்க்கு சென்டரில் இப்போ ஆரஞ்சு கலர் வைக்க போகிறேன். பாருங்கள், வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
தேசிய கொடியில் இருக்கிற அந்த பச்சை, வெள்ளை, ஆரஞ்சு தான் நான் இங்கே அல்வாவில் ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதை நல்லா அப்படியே கொஞ்சமாக ஸ்பூனில் ரவுண்ட் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஷேப் பண்ணி வச்சாச்சு. இப்போது உங்களுக்கு தெரியும் அந்த ஒயிட் வந்து அவ்வளோ இதுவாக இல்லை. அதனால் இப்போ நான் பொடிச்சு வச்சுருக்கிற அந்த தாமரை விதை பொடியை தான் இப்போது அது மேலே ஒயிட்காக அதை அப்படியே சுற்றி போட்டுட்டு வரேன். பாருங்கள், உங்களுக்கு இப்போ தெரியும் ஒயிட் நல்லா அழகாக எடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம் இந்த அல்வா நம் தேசிய கொடி வண்ணத்தில் இருக்கிற பச்சை பாருங்கள். இந்த பச்சையை பார்த்ததும் நம்முடைய அந்த பசுமை விவசாய செழிப்பு தான் நமக்கு நினைவுக்கு வருது. இந்த நல்ல நாளில் நம்முடைய உடல் நலம் உடல் நலம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனசு ஆட்டோமேட்டிக்காக நல்லா சிறப்பான வழியில் சி மேன்மையாக சிந்திக்க தோணும். அதனால் நாம் நம்முடைய பாரம்பரிய தானியங்களெல்லாம் மறந்துட்டோம். அதையெல்லாம் உணவில் பயன்படுத்தி வந்து உணவாக நாம் எடுத்துக்கணும். தீய சக்திகளே நம்ம எல்லாரும் நம்முடைய முன்னோர்கள்லாம் எதிர்த்து போராடி அதையெல்லாம் விரட்டி நம்மளுடைய சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தாங்க. நாம் வந்து இந்த இன்றைக்கி உணவில் வந்து வேறு வேறு உணவுகள், அதாவது பர்கர், பீஸான்ட்டு உடல் நலத்தை கெடுக்கக்கூடிய அந்த உணவையெல்லாம் வந்து நம்ம இப்போ தவிர்த்து நம்முடைய உடல் நலமும் மனநலமும் ஆரோக்கியம் தருகின்ற நம்முடைய பாரம்பரிய தானியங்களை, உணவு முறைகளை பயன்படுத்தி ஆரோக்கியமான நோயற்ற ஒரு சிறந்த அடுத்த சந்ததியை நம்ம உருவாக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அல்வாக்கு டெக்கரேஷனுக்காக நான் வந்து முந்திரி பருப்பு அப்படியே சைடில் வச்சுருக்கேன். பாருங்கள், முந்திரி பருப்பு அப்புறம் வந்து பாதாம் பருப்பு ஊற வச்சு அதனுடைய தோல் எடுத்துகிட்டு அப்போ தான் கொஞ்சம் கலர் நல்லா எடுக்கும் அப்படின்றதுனால அதையும் அங்கே பாருங்கள் வச்சுருக்கேன். பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம சொன்னால் தான் தெரியும் இது வந்து செஞ்ச அல்வான்னு.
வரகுல.
டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை கட்டாயம் செஞ்சு பாருங்கள். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும்.